அட்டட்டட்டே, நிலாவுக்கு காதல் வந்த மாதிரி அவங்க டைட்டிலும் கொடுத்துருக்காங்க ஹாட் ஸ்டார்லேயும். ரொம்பவே சந்தோஷமான ஒரு அப்டேட்டு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. ஆனால் இந்த மாதிரி காதல் வர மாதிரி என்ன சொல்லணும்னா ஒரு பொசசிவ் மாதிரி கோபம் இது மாதிரிலாம் காட்டுவாங்க. சடனாக இது எதுவுமே நடக்காத மாதிரியும் ட்ராக் வரும். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா இந்த மாதிரி வந்து அப்பா எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு நினைப்போம். பட் ஆனால் இவங்களை பொறுத்தவரையிலும் சோழன் நிலாவை பொறுத்தவரையிலும் நிலா கொஞ்சம் நகர்ந்து போயிட்டே இருக்கிறது. அப்புறம் அந்த இதில் ஒரு காதல் ஃப்ளேவர் கொண்டு வர்றது, சோழன் பின்னாடியே போகிறது தான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். டக்குன்னு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அதுவும் ஒரு அழகான காட்சிகளாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல். இப்போ ஆனால் நிலாவோட மனசில் ஒரு காதல் இருக்க மாதிரி, காதல்ங்கிறத விட சோழனோட இன்னொரு பொண்ணை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அந்த மாதிரி ஒரு ஸ்டெப் இருக்குது. ஆனால் நிலா ஒர்க் பண்ணுற அந்த ஆஃபீஸோட ஹெட் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு பக்கம் ட்ராக் கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ பார்க்க கொஞ்ச நாளாகவே மனசில் அப்படி தோணுச்சு. கொஞ்சம் கூட நல்ல எண்ணமே இல்லையே, என் மைண்டை நானே சொல்லிக்கிட்டேன், அவங்க தானே அப்படி நம்மளை குழப்பி விட்றாங்க. எனிவேஸ், காயத்ரி உண்மையுமே சொல்லணுன்னா சோழன் பாண்டியனை விடுங்க, பல்லவனோட நிலைமை உண்மையுமே ரொம்ப எவ்வளோ ஹர்ட்டாக இருக்கும்ல. நம்மளை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க, அடடே நம்மளை தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கும் போது இப்படி ஒரு விஷயம். எனிவேஸ், இன்னும் பல்லவனுக்கான பேர் வரல அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு பார்த்தோன்னே ஐயோ பல்லவனுக்கு இப்போவே கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் இன்னும் பேர் வரணும். நம்மளுடைய சோழன் சொன்ன மாதிரியே இந்த பொண்ணு இல்லைனாலும் இதோட சூப்பரான ஒரு பொண்ணு வருவாங்க அப்படிங்கிறது. அழகில் சொல்கிறத விடங்க கேரக்டர் அப்படிங்கிறதுலையும் வச்சுக்கலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி அது மாதிரி நிறைய விஷயங்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ட்ராக் டிவிடியில் நந்தினி தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலை நந்தினியாக பண்ணவங்க ரம்யா. உண்மையுமே சொல்லணுன்னா அவங்க ஒரு கம்பேக், உண்மையுமே நல்ல ஒரு வெயிட் லாஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு இதில் ஒரு பேருக்கு எப்படி சொல்லணும்னா ஒரு அமெரிக்காவிலேருந்து ஒரு மாப்பிள்ளை வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவங்க கண்டிப்பாக பேர் கிடையாது தான். ஸோ நம்மளோட நியூ பேர் சேரனுக்கு நிச்சயமாக வந்துட்டு சாந்தா தான். அந்த இதில் கார்த்திகா வந்து அந்த பூ போடும்போது சாமி வந்து ஐயனார் துணை கோவிலுக்கு போயிருந்தாங்க இல்லையா, ஐயனார் கோவிலுக்கு. அப்போ அந்த பூ போடுவாங்க இல்லையா, சேரனை தான் கூப்பிட்டு அவருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் சாமி சொல்லுவார். அப்போது அந்த பூ போடும்போது ஒரு கதை சொல்லுவாங்க. எப்பயுமே இந்த சாமி சொல்லும்போது அடுத்த கதை தெரிஞ்சிடும். அதில் பார்த்திங்கன்னா சாந்தா மேலேயும் அங்கே பூ உழுகும். அதை கார்த்திகா பார்த்துருவாங்க. எவ்வளோ அழகாக இந்த சீரியலை பொறுத்தவரையிலங்க ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அழகாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே நிறையா ஒர்க் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு நிறைவாக எந்த குறையும் சொல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயும் ஒரு குறை வரும், இருந்தாலும் ரொம்ப வியப்பான நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த பூ விழும்போது அழகாக கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, நிலாவுக்குமே சொல்லுவாங்க, அதுவும் சோழன் கூட வாழ்கிற மாதிரி தான் அந்த அவங்களுக்கு சொல்கிறது. ஏன்னா நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்ட்டு. அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் இப்போது அந்த ஒரு பொசசிவ் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போது அந்த ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க, அவங்க வராங்க, அது எப்படியோ தடங்கலாகும். பட் சாந்தா கூட தான் நமக்கு சேரனுக்கு கல்யாணம் ஆகும். சரி, அடுத்த வானதி பற்றி சொல்லி ஆகணும். இந்த பொண்ணு வந்து அந்த காதல் வேணுங்கிறதுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போகிறாங்க. நிஜ வாழ்க்கையில் இப்படி ஒரு பொண்ணு இருக்கும்போது ரொம்ப அடமெண்ட்டாக பேரண்ட்ஸ் இது பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். மேபி நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக கோவம் வரும். பட் வானதி பண்ணும்போது அது ஒரு சேட்டையாக அழகாக இருக்குது, நல்லா போராடுறாங்க, ரொம்ப க்யூட்டு. உண்மையுமே சொன்னால் வானதியோட லவ் வந்து என்ன சொல்கிறது, பாண்டியனை விட பெஸ்ட்டு அப்படிங்கிறதான். அவ்வளோ அழகாக லவ் பண்ணுறாங்க. பாண்டியன் கூட ஃபேமிலிக்காக அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கும்ல, அதுதான். ஸோ அங்கங்கே கார்த்திகாவை கொண்டு வர்றது ஹாப்பி தான், நல்லாயிருக்கு. அவங்கள அப்படியே கட் பண்ணாமல் ஒவ்வொரு இடங்களும் தீபாவளிக்கு அது மாதிரி. இப்போ அந்த தீபாவளிக்கு அந்த பலகாரம்லாம் செய்கிறதுல பலகாரம் செஞ்சுட்டு இருப்பாங்க, அந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு புஷ்வானம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப கவனித்து பண்ணுறாங்க அந்த தீபாவளியோட ஃப்ளேவர் அப்படின்ட்டு. நல்லா இருந்துச்சு அது பார்க்க. அந்த பலகாரம் வீட்டில் ஒருத்தங்க வந்து செஞ்சு கொடுத்துட்டு போனது, அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப ரொம்ப க்யூட்டு. சீரியஸ்லி நிலா வந்ததுக்கப்புறம் இன்னுமே ஒரு தீபம் அங்கே வேறு மாதிரி ஒழிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஹாப்பி தான் ஒவ்வொருத்தருடைய அந்த ஸ்பெஷலும். அங்கங்கே சோழனோட சேட்டை ரொம்ப அழகாக இருக்கும் அவரோடது பார்க்கவும். உண்மையுமே சொல்லணும்னா அவர் இல்லைன்னா அந்த சீரியலில் இல்லை. ஏன்னா அங்கேயும் இந்த குழந்தைங்க வந்து வீட்டில் இல்லைன்னு வச்சுங்களேன் அப்படியே பொக்குன்னு இருக்கும். அவங்க இருக்கும்போது அங்கங்கே சேட்டை பண்ணுவாங்களா, அதே மாதிரி இந்த சீரியலை பொறுத்தவரையிலும் சோழன் அங்கங்கே சேட்டை பண்ணிக்கிட்டு குறும்பு பண்ணிக்கிட்டு அவரோட எமோஷன் ஆகும்போது யாருமே கண்டுக்காத போது அவர் ஒரு கடுப்பாக வரல. அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா போதும், ஒன்றும் இல்லை அந்த ஸ்டேட்டஸ் வச்சு பார்க்குறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளும் நிஜ வாழ்க்கையில் பண்ணுற ஒரு விஷயந்தான். அவங்க ஸ்டேட்டஸ் பார்த்துட்டாங்களான்னு செக் பண்ணுவோம். ஒரு யாரோ ஒருத்தருக்காக வச்சுருப்போம்னா அதை செக் பண்ணுவோம். எல்லாருமே அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன குட்டி சேட்டைகள் நம்ம வாழ்க்கையில் பண்ணுவோம். அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. த்ரோட் பெயினால் எனக்கு அந்த வாய்ஸ் நல்லா இல்லாதனால இந்த சீரியல் பற்றி தொடர்ந்து பேச முடியல. இனிமேல் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், ஓகேவா? So one of the best சீரியலுங்க 8:30 பொறுத்தவரையிலும் ரொம்ப நல்லா இருக்குது. என்ன சொல்கிறதுனா ரொம்ப ஒரு நெகட்டிவ் வைப் இல்லாமல் லைக் பிஎஸ் மாதிரி இதுவும் ஒரு வேறு மாதிரி பிடிச்சிட்டாங்க மனசில், அவ்வளோ நிறைவாக பிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த என்ன சொல்கிறதுனா இவங்க மாட்டுவாங்களான்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஏமாந்துட்டுருக்கிற சிறகடிக்க ஆசையில் ரோஹிணியை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அழகாக கொண்டு வர இந்த ட்ராக் எவ்வளவோ பெஸ்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே டிசப்பாயிண்ட் ஆகிறேன் நிறைய டைம் சிறகடிக்க ஆசையில். இங்கே ஆகலை, அங்கே சர்ப்ரைஸ் ஆனாலும் டிசப்பாயின்மெண்ட் எனக்கு வருது. ஆனால் இந்த சீரியலில் வரல. பட் எந்த சீரியலுமே ஆரம்ப 500 எபிசோட் வந்து இப்படி தான் இருக்கும். அதுவும் ஒரு புரிதலுக்கு, ஓகேவா? ஸோ ஐயனார் துணை ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான் உங்களுடைய கருத்துக்கள். இந்த சீரியல் எபிசோட் பார்த்தோன்னே நம்மளுடைய மது வந்து, அதாவது நிலா, நிறைய அழகான ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயமும் சொல்கிறேன், ஒரு ஒரு சீரியலோட ஆடியன்ஸ்க்குமே அந்த சீரியலோட மெயின் லீட்ஸ் வந்து இந்த மாதிரி அப்டேட் கொடுக்கறது வந்து ரொம்ப ஸ்பெஷல். பொதுவாக நிறைய பேர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே ஷூட்டிங்கில் நடந்தது முடிஞ்சதுக்கப்புறம் கூட கொடுங்களேன், அந்த அப்டேட் வந்து அவங்களுடைய ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட் வந்து நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் மெமரியாக இருக்கும் அப்படிங்கிறத ஆடியன்ஸை பொறுத்தவரை. எந்த அளவுக்கு சீரியல் மெமரியாக இருக்கோ அதே மாதிரியே அவங்களோட ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட்டும் வந்து ஒரு மெமரியாக இருக்கும். ஸோ அதனால் நிலாவுக்கு மதுக்கு ஒரு ஸ்பெஷல் நன்றி இல்லையா, ஒரு மெமரியை க்ரியேட் பண்ணி கொடுத்ததுக்கு. எனிவேஸ், அடுத்தடுத்த 2 கல்யாணம் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு நம்மளுடைய சேரனுக்கு தான் நடக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தோட விஷயம் இருக்குது. பார்ப்போம். வானதி வீட்டில் வேறு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது. எனிவேஸ், இப்போது நம்ம நிலா பண்ணாங்களா அந்த சீன் வந்து ட்ரீம் சீனு. சோழன் அடித்தாங்களா, எனக்கு தெரிஞ்சு அது ட்ரீம் சீன் தான். ஆனால் அவர் அங்கே போய் சேட்டை பண்ணுவார். ஆனால் இது ஏதோ ஒரு விஷயத்தில் நிலா வந்து இன்னும் கோவப்படுறது அதிகமாகும்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்தோடனே பொண்ணு பார்க்குற விஷயங்கள் இருக்குது. அதை எப்படி நம்மளுடைய சேரன் ஹேண்டில் பண்ணுறாருங்கிறது சுவாரஸ்யமாக இருக்குது. ஒரு பக்கம் சுவாரஸ்யமும் இருக்குது, நல்ல ஜாலியாகவும் இருக்குது, சேட்டைகளும் இருக்குது அப்படிங்கிறது தான்.
ஒவ்வொருத்தருமே நம்ம கூட வீட்டில் இருக்கிற மாதிரி கனெக்ட் ஆகிட்டாங்க. அதுதான் ஐயனார் துணையோட ஸ்பெஷல். எப்படி சொல்கிறதுனா, அந்த வீட்டில் நம்ம இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வரும் இல்லையா? சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.